அன்பிற்குரிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாம் திருப்பாடல் 67 எடுத்து வாசிப்போம். திருப்பாடல் 67 ஆண்டவருக்கு நன்றி கூறி பாடப்படுகின்ற ஒரு அருமையான திருப்பா. இந்த திருப்பா அறுவடை திருவிழாவின் போது பாடப்பட்டிருக்கலாம், அல்லது கூடார திருவிழாவின் போது இந்த பாடல் பாடப்பட்டிருக்கலாம். கடவுள் நல்ல விளைச்சலை கொடுத்ததற்காக நன்றி கூறி பாடப்படுகின்ற ஒரு பாடல். நம்முடைய தமிழகத்தில் நாம் கொண்டாடுகின்ற பொங்கல் திருவிழாவுக்கு ஏற்ற ஒரு பாடல். நாம் பொங்கல் விழாவை கொண்டாடுகிற பொழுது அறுவடைக்காக நன்றி கூறுகிறோம், விளைச்சலுக்காக நன்றி கூறுகிறோம், கதிரவனுக்காக நன்றி கூறுகிறோம். இப்படி பொங்கல் விழாவின் பொழுது நாம் நன்றி பாடலாக இந்த திருப்பாடலை எடுத்து வாசிக்கலாம். இந்த திருப்பாடலிலே நாம் மிக முக்கியமாக பல்லவியை பார்க்கின்றோம். வசனம் 3 மற்றும் வசனம் 5, இந்த இரண்டு வசனங்களும் பல்லவி வசனமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பல்லவி வசனம் என்ன? கடவுளே, மக்கள் இனத்தார் உம்மை புகழ்வார்களாக, மக்கள் எல்லோரும் உம்மை போற்றுவார்களாக. இதுதான் பல்லவி வசனம். கடவுளே, மக்கள் இனத்தார் உம்மை புகழ்வார்களாக. எல்லா இனத்தாரும் எல்லா மக்களினமும் ஆண்டவரை போற்ற அழைக்கப்படுகின்றது. மக்கள் எல்லோரும் உம்மை போற்றுவார்களாக. இந்த உலகிலே இருக்கிற அனைவரும் கடவுள் செய்திருக்கிற நன்மைகளுக்காக போற்ற நன்றி கூற அழைக்கப்படுகின்றார்கள். நாம் இந்த உலகில நிறைய நன்மைகளை நாம் பெறுகின்றோம். உலகியல் நன்மைகள் என்று சொல்லலாம். உலகியல் நன்மைகள் என்ன என்றால் என்ன? அதாவது நாம் இந்த உலகத்திலே பெறுகின்ற பல பொருட்கள் அல்லது செல்வங்கள், இதை நாம் உலகியல் நன்மைகள் என்று எடுத்துக்கொள்ளலாம். அந்த உலகியல் நன்மைகள் அனைத்துமே விண்ணக கொடைகளின் முன் அடையாளமாக இருக்கின்றன. நாம் பிறகு பெறப்போகின்ற அந்த விண்ணக கொடைகளின் ஆசீர்வாதங்களை இந்த உலகியல் நன்மை நமக்கு எடுத்துச் சொல்கிறது. ஆகவே நாம் உலக நன்மைகளுக்காக ஆண்டவருக்கு எப்பொழுதும் நன்றி கூறி நாம் வாழ வேண்டும். இந்த பாடலுடைய முதல் வசனத்திற்கு நாம் செல்வோம். முதல் வசனம் வேண்டுதலாக இருக்கிறது. முதல் இரண்டு வசனங்களுமே வேண்டுதலாகத்தான் இருக்கிறது. நன்றி கூறி பாடப்படுகின்ற பாடல்களிலும் கூட வேண்டல் என்ற கருத்தும் நிலவி வருவதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே இந்த பாடலிலே வருகின்ற முதல் இரண்டு வசனங்கள் வேண்டுதல் வசனமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். கடவுளே, எம் மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக.
இந்த ஒரு வசனம் அருமையான வசனம். ஆண்டவரே என் மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக. கடவுளை பார்த்து வேண்டுதல் செய்தல், ஆண்டவரே என் மீது ஆசி வழங்கும். இதே வசனம்தான் 7வது வசனத்திலே, அதாவது இந்த பாடலுடைய இறுதி வசனத்திலேயும் இருக்கிறது. கடவுள் நமக்கு ஆசி வழங்குவாராக. சில நேரங்களிலே இந்த வசனம் இறந்த காலத்திலும் பொருள் கொள்ளப்படுகிறது. அதாவது கடவுளே எங்களுக்கு ஆசி வழங்கினீர் என்ற ஒரு பொருளும் ஒரு மொழிபெயர்ப்பும் உள்ளது. ஆனால் இதை எப்படி எடுத்துக்கொள்ளலாம்? அதாவது இறந்த கால பொருளிலும் எடுத்துக்கொள்ளலாம், அல்லது ஆண்டவரே இப்பொழுது எங்களுக்கு ஆசி வழங்கும் என்ற பொருளிலும் எடுத்துக்கொள்ளலாம். கடவுளே எம் மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக, உமது திருமுக ஒளியை எம் மீது வீசுவீராக. இந்த பாடல் வரிகள் எண்ணிக்கை நூல் அதிகாரம் 8 22 26 வருகின்ற அந்த குருத்துவ ஆசியை பின்பற்றி வருகிறது. நாம் அந்த எண்ணிக்கை நூலில் வாசிக்கிறோம் அல்லவா, அந்த ஆரோனுடைய புதல்வர்கள் எவ்வாறு மக்களை ஆசிர்வதிக்க வேண்டும், அவர்கள் ஆசிர்வதிக்கின்ற பொழுது ஆண்டவர் நாமத்தை சொல்லி ஆசிர்வதிப்பார்கள். ஆண்டவர் உமக்கு சமாதானத்தை வழங்குவாராக, திருமுக ஒளியை வீசுவாராக. அதுபோல இந்த பாடலுடைய முதல் வரி அமைந்திருக்கிறது. என் மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக, உம் திருமுக ஒளியை வீசுவீராக. இரண்டாவது வசனம், அப்பொழுது உமது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும். வழி என்றால் கடவுளே உமது அதிகாரத்தை அறிந்து கொள்ளும், உமது ஆளுகையை அறிந்து கொள்ளும். அப்பொழுது உலகம் உமது வழியை அறிந்து கொள்ளும், பிற இனத்தார் அனைவரும் நீர் அருளும் மீட்பை உணர்ந்து கொள்வர். கடவுளே என் மீது ஆசி வழங்கினால் எல்லோரும் உம்மை அறிந்து கொள்வார்கள். மிக குறிப்பாக பிற இனத்து மக்கள், உம்மை அறியாமல் இருக்கிற அந்த மக்களும் உம்மை உணர்ந்து கொள்வார்கள், அறிந்து கொள்வார்கள். ஆகவே எங்கள் மீது ஆசி வழங்குவீராக என்று ஒரு வேண்டுதலாக இந்த இரண்டு வசனங்களும் நமக்கு இருக்கின்றன. மூன்றாவது வசனம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இந்த மூன்றாவது வசனமும் ஐந்தாவது வசனமும் பல்லவி வசனமாக இருக்கிறது. மூன்றாவது வசனம், கடவுளே அழைத்து, கடவுளே அழைத்து வேண்டுதல், கடவுளே மக்கள் இனத்தார் உம்மை புகழ்வார்களாக, மக்கள் எல்லோரும் உம்மை போற்றுவார்களாக. இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் வேண்டுகிறார், ஆண்டவரே உமது ஆசீர்வாதங்களை வழங்குவீராக, எல்லா மக்களும் உம்மை போற்றுவார்களாக. உலகத்திலே இருக்கிற அனைத்து மக்களும் உம்முடைய மக்கள், ஆகவே அவர்கள் போற்றுவார்களாக. வேற்று நாட்டினர் அக்களித்து மகிழ்ச்சியுடன் பாடிடுவாராக. அவர்கள் தாங்கள் பெற்ற நன்மைகளை நினைத்து மகிழ்ச்சியோடு உம்மை துதிப்பார்களாக, உம்மை போற்றுவார்களாக.
ஏனெனில் நீர் மக்களினங்களை நேர்மையுடன் ஆளுகின்றீர். எல்லா மக்களையுமே கடவுள் ஆட்சி செய்கின்றார். கடவுளுடைய ஆட்சி நேர்மையான ஆட்சி. மனிதர்கள் தான் அந்த கடவுளுடைய ஆட்சியை வேறு விதமாக அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், வேறு விதமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கடவுளுடைய ஆட்சி நேர்மையான ஆட்சி. நீர் மக்களினங்களை நேர்மையுடன் ஆளுகின்றேன், உலகின் நாடுகளை வழி நடத்துகின்றேன். வழி நடத்துகின்றீர் என்று சொல்லும்போது கடவுள் ஒருவரே உலகை ஆண்டு நடத்துபவர். அவர் எப்படி நடத்துகின்றார் உலகத்தை? ஒரு ஆயராக, அக்கறையோடு ஆயராக, நல்ல தலைவராக, ஒரு வழிகாட்டியாக இறைவன் இருக்கிறார். மேகத்தூண் வழியாக, நெருப்புத்தூண் வழியாக இஸ்ராயேல் மக்களை கடவுள் வழிநடத்தினார். அதே போல கடவுள் இன்றைய காலகட்டத்திலும் உலகின் நாடுகளை வழி நடத்தி கொண்டிருக்கிறார். தம்முடைய ஒளியால், தம்முடைய பிரசன்னத்தினால், தம்முடைய அதிகாரத்தினால் கடவுள் இந்த உலகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். ஐந்தாவது வசனம் பல்லவி வசனம் திரும்ப வருகிறது. அதாவது மூன்றாவது வசனத்தில் நாம் பார்த்த அதே வார்த்தைகள் ஐந்தாவது வசனத்திலும் வருகிறது. கடவுளே, மக்களினத்தார் உம்மை புகழ்வார்களாக, மக்கள் எல்லோரும் உம்மை போற்றுவார்களாக. ஆறாவது வசனம் மிக முக்கியமான வசனம். இதுதான் நன்றி கூறி பாடப்படுகின்ற ஒரு கருத்தை நமக்கு வெளிப்படையாக சொல்லுகிறது. நானிலம் தன் பலனை ஈந்தது. அதாவது இந்த பூமி நல்ல விளைச்சலை கொடுத்தது. இந்த விளைச்சலுக்காக, நல் விளைச்சலுக்காக நன்றி கூறி பாடப்படுகின்ற இந்த பாடல் அருமையான ஒரு பாடல். ஆகவே கூடார திருவிழாவின் போது மற்றும் அறுவடை திருவிழாவின் பொழுது இந்த பாடல் பாடப்பட்டு வந்திருக்கிறது. நம்முடைய பண்பாட்டிலே, கலாச்சாரத்திலே நாம் பொங்கல் விழாவின் பொழுது இந்த பாடலை எடுத்து வாசிக்கலாம். அந்த காலத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது இது ஒரு சிறப்பான பாடலாக நமக்கு இருக்கும். நானிலம் தன் பலனை ஈந்தது, நல்ல விளைச்சலை கொடுத்தது. கடவுள் நமக்கு ஆசி வழங்கினார். கடவுள் ஆசி கொடுத்ததால் நமக்கு நல்ல விளைச்சல் கிடைத்தது. அவர் மழையை கொடுத்தார், அவர் புற்பூண்டுகளை முளைக்கச் செய்தார், தானியத்தை கொடுத்தார். ஆகவே கடவுளுடைய ஆசீர்வாதத்திற்காக நன்றி கூறி இந்த பாடல் பாட நம்மை அழைக்கிறது. கடவுள் நமக்கு ஆசி வழங்குவாராக. இதே வசனம்தான் முதலிலும் வருகிறது. எம் மீது இறங்கி எமக்கு ஆசி வழங்குவீராக. கடவுள் நமக்கு ஆசி வழங்குவாராக. உலகின் கடை எல்லை வரை வாழ்வோர் அவருக்கு அஞ்சுவாராக.
எல்லாரும் கடவுளுடைய ஆட்சியில் இருப்பதனால எல்லா மக்களும் கடவுளுக்கு அஞ்சி வாழ வேண்டும், கடவுளுக்கு பயந்து வாழ வேண்டும். கடவுளுடைய அந்த பயம் இருக்கின்ற பொழுது நாம் நேர்மையோடு உண்மையோடும் வாழ்வோம். கடவுள் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அவருடைய பார்வையில் நாம் இருக்கிறோம். நாம் அவருடைய கண்காணிப்பிலே இருக்கிறோம். அவர் நம்மை ஆயராக, நல்ல ஒரு தலைவராக வழிநடத்தி கொண்டிருக்கிறார். ஆகவே உலகிலே இருக்கிற அனைவரும் கடவுளுக்கு அஞ்சி வாழ வேண்டும் என இந்த திருப்பாடல் நம்மை அழைக்கிறது. இந்த திருப்பாடலை நாம் இப்பொழுது விளக்கமாக கேட்டிருக்கிறோம். இப்பொழுது நாம் செபிப்போம். அன்பு தந்தையே, இயேசுவே, தூய ஆவியே, உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவரே, நீர் தந்திருக்கிற உலகிய நன்மைகளுக்காக நன்றி கூறி நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் தந்திருக்கிற இந்த உலகிய நன்மைகளுக்காக நாங்கள் மீண்டும் மீண்டும் நன்றி கூறி ஜெபிக்கின்றோம். இந்த உலகிய நன்மைகள் ஆண்டவரே விண்ணக கொடைகளின் முதற் கனி முன்னோடியாக இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆண்டவரே, நீர் தந்திருக்கிற ஆசீர்வாதங்களுக்காக நன்றி கூறுகிறோம். நாங்கள் உம்மை போற்ற, உம்மை புகழ எங்களுக்கு உமது ஆவியை தருவீராக. நாங்கள் பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைகளுக்கும் நன்றி உள்ள மக்களாக வாழ அருள் புரிவீராக. ஆண்டவரே, நாங்கள் தெய்வ பயத்தோடு வாழ எங்களை ஆசீர்வதித்தருளும். ஆண்டவரே, எங்களை உம்மிடம் ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்களை தொடர்ந்து ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, நீரே எங்களுடைய வாழ்க்கையிலே கூட இருந்து எங்களை வழிநடத்தி பாதுகாக்குமாறு எங்கள் ஆண்டவர் மீட்பருமான இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமேன்.